ओ मैडम, ओ मैडम, अरे रुको, अरे।
ஆட்டோலேருந்து இறங்கி ஒரு பெண்மணி நடந்து ஃபோன் பேசிட்டு போயிட்டே இருக்கிறாங்கங்க. ஆனால் ஒரு பொருளை மறந்துட்டு போகிறாங்க. அது என்னன்றதை இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தொலைபேசி நம்மளை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்கள கூட நம்ம அருகில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கருவி. நம்ம அருகில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம விலகி போயிட்டே இருக்கிறோம் அப்படின்றத நாம மறந்து போயிட்டோங்க. இங்கே ஒரு பெண்மணி ஆட்டோவில் டிராவல் பண்ணிட்டே இருக்கிறாங்கங்க. ஃபோன் பேசிட்டே இருக்கிறாங்க. அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்தவொடனே ஃபோன் பேசிட்டே இறங்கி போயிடுறாங்கங்க. அந்த ஆட்டோ டிரைவர் அவங்க மறந்து போன பொருளை எடுத்துட்டு போய் அவங்க கையில கொடுக்குறாங்க. அந்த பொருள் அவங்க பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த குழந்தை. ஒரு குழந்தைய கூட மறந்து ஃபோன் பேசிட்டு மூழ்கி போயிருக்கிறாங்க அந்த பெண்மணி. காலம் எங்க போகுதுன்னே தெரியலங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய குழந்தையெல்லாம் மறந்துட்டு போற அளவுக்கு என்னதான் இருக்குதோ தெரியலங்க. வேற ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.